கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா இருபத்தி ஆறு நாலு. கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி யாரை நாம் நம்பணும்னு சொல்கிறாருன்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தரை நம்பணுமா? எப்பொழுது நம்பணுமா? என்றென்றைக்கும் நம்புங்கன்னு சொல்றார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே கர்த்தரை நம்ம என்றென்றைக்கு நாம் நம்ப வேண்டும். ஒரு தேவைக்காக மாத்திரம் அவரை நம்புகிறது அல்ல, வியாதி நேரத்தில் நம்புறதல்ல, அற்புதம் நடக்க வேண்டிய நேரத்தில் மாத்திரம் அவரை நம்புவது அல்ல. சொல்கிறார் அழகாக, கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள். எல்லா காலத்திலும் நம்பணும். இருந்தாலும் இல்லாவிட்டாலும், வியாதியாக இருந்தாலும் சுகமாக இருந்தாலும், நிறைவாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும், ஆபத்தாக இருந்தாலும் ஆபத்து இல்லாமல் இருந்தாலும் சொல்கிறார், கர்த்தரை என்றென்றைக்கு என்ன பண்ணுங்க, நம்புங்கள். காரணம், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்னா நித்திய கன்மலையாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நித்திய கன்மலை, நித்திய ராஜா. ஆகதான் அங்கே லூக்காவில் வாசிக்கும்போது அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவு இராதுன்னு சொல்கிறார். அப்போ அவர் நித்திய நித்திய நித்தியமாய் வாழ்கிறவர், நித்திய ராஜா, நித்திய கன்மலை, நித்திய கன்மலையாக இருக்கிறார். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நாம் என்றென்றைக்கு நம்பாவிட்டாலும் கூட இங்கே தீர்க்கதரிசி சொல்கிற பிரகாரம் நாம் என்றென்றைக்கும் கர்த்தரை நாம் நம்புவோம். அவர் நம்முடைய நித்திய கன்மலையாய் இருக்கிறார், இருப்பார், இருந்தார். முக்காலத்துக்கு உரியவர். நித்திய கன்மலையாக இருந்தார், இப்போ இருக்கிறாரு, தொடர்ந்து இருக்க போகிறார். ஆகவே அவர் நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிறவர். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களெல்லாம் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னவர். ஆகவே நாம் நம்முடைய நித்திய கண்மலையாக இருக்கிற அவரை நாம் நம்புவோம். மனுஷரை நம்பி, அரசியல்வாதிகளை நம்பி, ஸ்தாபனத்தை நம்பி, சொந்த பந்தங்களை நம்பி ஏமாந்து போனது போதும். இனிமே இப்படிப்பட்ட காரியங்களை விட்டுட்டு கர்த்தரை நாம் நம்புவோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் என்றென்றைக்கும் உம்மை நம்புகிற மக்களாய் ஜீவிக்கவும், நீர் எங்களுக்கு நித்திய கண்மலையாய் இருக்கிறீர் சொல்லி நாங்கள் வாசித்தது மாத்திரமல்ல, அதை எங்கள் வாழ்க்கையில செயல்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.